வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இன்று மகாகவி பாரதியார் அவர்களின் நினைவு நாள் 11 செப்டம்பர் 1921ஆம் ஆண்டு இந்த மண்ணிலிருந்து விடைபெற்றார் மகாகவி பாரதியார் அவர்கள். தன் எழுத்துக்களால், தன் கவிதை வரிகளால் சுதந்திர தீயை, வேள்வியை வளர்த்தவர் மகாகவி பாரதி அவர்களின் புகழுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக, பெருமைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அவருடைய நூற்றாண்டு விழாவில் பாரதியார் பல்கலைக்கழகம் அமைத்து தந்தார் நம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். தமிழகத்தின் உயர்கல்வியில் ஒப்பற்ற மணிமகுடமாக விளங்குகின்ற பாரதியார் பல்கலைக்கழகத்தை உருவாக்கி தந்தார் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். நம் மரியாதைக்குரிய மகாகவி பாரதியாரின் புகழை போற்றி வணங்குவோம் அவர்தம் நினைவு நாளில் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.